அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவர் இந்த கதையை நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு விடயமும் இல்லை அவர் ஒரு பெரிய மனிதரும் இல்லை ஒரு தேசிய தேசிய அரசியல் கட்சியில அவர் தேசியத்தை பற்றி சும்மா இங்க வாய் தமிழ் தமிழினத்துக்காக குரல் கொடுக்கிற மாதிரி போய் பாராளுமன்றத்திலையும் ஒரு சும்மா அனாவசியமாக கத்தி கொண்டிருக்கிறார் குளவும் அதே போன்றுதான் இன்றைக்கு ஜெனிவாவிலேயும் சென்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிற பெரிய ஒருவேளை நடத்தாத வெளியே தான் நடத்துகிறேன் என்று இந்த டிக்டோக்குகளில் சும்மா பேசிக்கொண்ட வைத்தியம்ன்றதுல பைத்தியம் என்று சொல்லுவார்கள் அதே போன்று பைத்தியமோ தெரியாத அவருக்கு வைத்தியம் பக வேண்டிய ஒரு ஏற்படலாம் இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்காக எந்த குரலும் கொடுக்கவில்லை அவர் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்க போன வரமல்ல அவர் தனது பிரச்சனையை உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நெச்சம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கிறார்களோட நடிச்சேன் ஆனா அந்த அவர் போய் தனக்கு இங்க பாதுகாப்பு இல்லையாண்டு அங்கே ரெனிபாவில் கூறியிருக்கின்றார் அதே போன்று அவர் தந்தையை கடத்திய விட அது தனக்கு பெரிய ஒரு பாதிப்பை தான் அங்கே விமர்சிக்கின்றார் ஒரு பொது மகனாகவும் ஒரு பொது மக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதிகளாகவும் அங்கு செல்லவில்லை அவர் தனது தங்கத்திற்காக கலைக்கிறார் என்ற மாதிரியும் அந்த பலவிதமான பல கோணங்களில் கரைக்கிறார் அதே மாதிரி பாதிக்கப்பட்ட தரப்புகள் இன்று நாம் சொல்லுகின்றோம் ஒன்று ஒன்று இந்த சர்வதேசத்துக்கும் சரி இந்த தாயகத்தில் உள்ளவர்களுக்கும் சொல்லுகின்றோம் என்னென்று கேட்டால் நாங்கள் உண்மையாகவே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் எமது உறவுகள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி கிடைக்கும் விதைத்தான் நாம் போராடுகின்றோம் என்று ஆனால் நாங்கள் அப்பப்ப அவர் தோன்றுகின்ற போராட்டங்களை செய்கின்ற ஒரு குழுக்கள் இல்லை அந்த செய்து விட்டு மீண்டும் மறைந்து போவார்கள் ஆனால் நாங்கள் உண்டு ஒன்று வரை நாம் தொடர்ச்சியாக நமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மக்களாகவே நாங்கள் உண்டு வரை இருக்கின்றோம் அப்படிப்பட்ட மக்களை பார்த்து விமர்சிப்பவர்கள் இந்த அதிலையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர் விமர்சிப்பது என்பது ஒரு தமிழ் மக்களுக்கான நீதி வழங்காமல் அதை நீத்து போக செய்கின்ற ஒரு சக்தி செயலாகத்தான் அவருடைய செயற்பாட்டை பார்க்க வேண்டி இருக்கின்றது உண்மையாகவே இதில் இருக்கிற தாய்மக்களை நீங்க கண்கூடாக பார்க்கின்ற போது அவர்களுக்கு வேதனையோடும் வலியோடும் இருந்து ஒரு அவர்களுக்கு வீட்டுல சாப்பிட சாப்பாடு இருக்கும் உழுக்க நல்ல ஆடைகள் இருக்கும் ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து தமது உறவுகளுக்கு நீதி வரும் என்பதற்காக அவர்கள் எந்த இடத்துக்கு போக வேண்டிய இருக்கின்றதோ அந்த இடத்துக்கு எல்லாம் போயிருக்கின்றார் இந்த அர்ச்சனா ராமநாதன் அவர்கள் சொல்லுங்கிறார் அவர் உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லவே எங்களுக்கு கூச்சமாக இருக்கின்றது ஏன்னு கேட்டால் ஒரு தாய்மார்களை பார்த்தேன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூலிப்படையா குறிப்படையாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போறதும் பட்டு சாவு பட்டுச்சாவடியின் உடுத்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போற தாய் அன்னைக்கு தனது உங்க வீட்டுல இருந்து ஒரு வேலைக்கு போன ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐந்து ரூபாய் லட்சம் அப்படி நீங்கள் உண்மையாகவே அந்த அவர் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு சொல்லும் மிக அவதானமாக சொல்லுவோம் அந்த மக்கள் மீது நீ ஒரு மக்கள் விரதநிலையாக சென்று அந்த மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது ஏனென்றால் எங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் உங்களுக்கு மிக வேதனையாக இருக்கின்றது ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு இந்த தெருவில் இருந்து போராடுகின்ற எத்தனை வருட காலமாக சும்மா இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து போட்டு அந்தந்த நேரம் தோன்றி போராடுகின்றவர்கள் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை தொடர்ச்சியாக போறாங்க நாங்கள் எவ்வளவு மன வலிமையை இழந்திருக்கின்றோம் இன்றைக்கு எவ்வளவு உலகம் பாதித்திருக்கின்றோம் எங்களோட குடும்ப வருமானத்தை இழந்திருக்கின்றோம் அதெல்லாம் தெரியாமல் ஒரு கணவனை இழந்த தான் எவ்வளவு குடும்ப சுமையை சுமக்கிறாள் அதே மாதிரி தாய் தனது புள்ளியை இழந்து எவ்வளவு வேதனையோடு வாழ்கின்றார் அதை விடுத்து சும்மா தேவையில்லாத விமர்சனங்களை இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் மீது யாருமே விமர்சிக்காதீர்கள் உண்மையிலேயே நீங்கள் நிரூபிக்க வேண்டிய ஒரு ஆக்களாக மாறுவீர்கள் ஏனென்று கேட்டா நாங்கள் அப்படியான ஒரு பாதிக்கப்பட்ட நாங்கள் நாங்கள் அப்படியான ஒருவரும் இல்லை நாங்கள் சொல்கின்றோம் வேணும் என்றால் உனக்கு தரம் தாரம் என்றால் சொல்லுங்கள் நாங்கள் இரண்டாயிரம் தாரம் நாங்கள் அப்படி இன்றைக்கு அரசாங்கம் இரண்டு லட்சம் முப்பது அந்த கேட்கின்ற போது நாங்களே அந்த ஓஎம்பி கேட்கிறோம் நீ அஞ்சு நாங்கள் அஞ்சு லட்சம் தாரம் எங்கட புள்ளியை தாருக்கிறது அப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு எங்களுக்கு நிதி வசதிகள் இல்லாட்டியும் நாங்கள் எங்களோட உறவுக்காக எதையும் உணர்ந்து நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் எங்கள் மீது வீணான வசைகளை பாடுபவர்களும் வீணான விமர்சனங்களை செய்வர்களும் ஒன்றுடன் முகர்த்தி கொள்ள வேண்டும் நீங்கள் ஆதாரபூர்வமி கதைக்க ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பின் மீது அதன் இன்னும் வேதனையை கூட்டுகின்ற போதுதான் அவர்கள் எவ்வளவு ஒரு வழிகளோடு இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து ஒரு மனிதனுக்கு புன்னிருக்கின்ற போதுதான் அவனுக்கு வேதனை தெரியும் புன்னிருக்கிறவன் போது இருக்கிறாங்க இன்றைக்கு ஜெனிவாவில் கூட்டத்தொடரில் போயிருந்து ஒரு பாதிக்கப்பட்ட தாய் தனது சாட்சியங்களை கூறுகின்ற போது அவள் இந்த உள்ளத்தில் இருந்து உள்ள கூடல்கள் வெளியே வந்து அங்கு கதைக்கின்ற ஆனால் அதே போல அதற்காக இங்கு ஒரு போராட்டங்களை செய்துவிட்டு அதற்காக குரல் கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த ஒரு நாள் போராட்டத்திலே இந்த உலகம் அவர்களை பெருமளவில் அவர்களை பெருமைப்படுத்தி அந்த இடத்திலே ஜெனிவா முன்றலிலே அவர்கள் ஏதோ உங்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதாக எங்கள் அனுமதி இல்லாமலே பல பேர் பல இது அங்கு அரசியலை செய்கின்றார்கள் நாங்களும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றோம் நாங்களும் பாதிக்கப்பட்ட தரப்புகளாக இந்த இந்த இடத்தில் எத்தனையோ காலமாக போராடி வருகின்றோம் ஆனால் எப்பயுமே அதிகார வர்க்கமாக இருக்கிறவர்களுக்கு தான் மதிப்பு இந்த பாமர மக்களாக இருந்து வீதியோரத்தில் போராடுபவர்களுக்கு பெருமதி இல்லை அதே போன்றுதான் இந்த சாட்சியங்களை நாம் ஒன்று ஒன்று அவர்கள் நேரடியாக சாட்சியம் அளிக்க நீங்கள் ஆதரவு கொடுங்கள் அவர்களுக்கு ஏனென்று கேட்டால் அவர்கள் சார்பாக அங்கு வந்து குரல் கொடுப்பவர்கள் உண்மையான சாட்சியங்களை சொல்வதற்கு முடியாது சொன்னாலும் அவர்கள் அதை விமர்சித்து தான் சொல்ல வேண்டும் அவங்களுக்கு கதையை இன்னொரு நாளைக்கு கேட்டு தான் நமக்கு சொல்ல வேணும் انا பாதிக்கப்பட்ட தரப்புகள் இங்கே இருக்கின்றார்கள் அவர்கள் வந்து நேரே சாட்சியமளிப்பதற்கு நீங்கள் ஒரு ஆதரவு தளத்தை ஏற்படுத்தி கொடுங்கள் இன்று தான் இந்த வேளையில இந்த ஐناவனமக்கு கிந்து விமர்சிப்பதை விட்டு இந்த மக்கள் ஒரு நாட்டிலே ஒரு ஒரு நாட்டை எடுத்து பாருங்கள் இந்த இந்த கோட்டை கோவنده சொல்லுகின்ற போது இந்த சிங் போர்களை வீட்டுக்கு அனுப்புன்ற போது எவ்வளவு கிளர்ச்சியாக எழுந்தார்கள் ஒரு அவர்கள் எப்படி ஒற்றுமையாக குரல் கொடுத்தார்கள் சரியோ ஆனால் அந்த மக்கள் ஒரு திளர்ச்சியை கண்டோம் அதே போன்ற இந்த இனத்துக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதற்கு அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டு ஒரு குரலாக கொடுத்து நாம் ஒரு திளர்ச்சியை உருவாக்குவோமாக இருந்தால் அன்றைய இனத்துக்கான இன விடுதலையும் இந்த இனத்துக்கு நடைபெற்ற இனப்படுகொலுக்குமான தீர்வை நாம் சர்வதேசத்திடம் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நான் இந்த ஊடக வாயிலாக தெரிவித்துக்